ராசி கட்டத்தில் இதுவரை சொல்லி வந்த பதிவில் 12 ராசிகளை பற்றியும் அதற்குள்ள பரிகார கோவில்களை பற்றியும் பார்த்து வந்தோம். மேஷம் முதல் மீன ராசி வரை சொல்லி வந்ததில் ராகு கேது கிரகங்கள் தவிர மற்ற கிரகங்களின் வீடுகளை பற்றி பார்த்தோம். நிழல் கிரகங்களான ராகுவுக்கும் கேதுவுக்கும் சொந்த வீடோ அல்லது ராசியோ என்பது இல்லை. இவர்கள் எந்த வீடுகளில் அல்லது ராசியில் நிற்கிறார்களோ அந்த பாவாதிபதியின் கிரக பலனை அளிப்பார்கள் என்பது நியதி. அதனால் ராகு கேது தோஷங்கள் ஒருவரது ஜாதகத்தை பொறுத்து அமையும். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி போலவே ராகு கேது கிரகங்களின் பெயர்ச்சியும் முக்கியத்துவம் பெறுகிறது. சிலரது ஜனனகால ஜாதகத்தில் ராகு கேது நின்ற ராசி கட்டத்துக்குள் மற்ற கிரகங்கள் அடைபட்டு நிற்பது காலசர்ப தோஷம் எனப்படுகிறது. புகழ்பெற்ற சில ராகு கேது தோஷ நிவர்த்தி கோவில்களை இந்த பதிவில் பார்ப்போம். உங்கள் விருப்பம் போல் அங்கு சென்று வணங்கி வழிபடவும். முதலாவதாக கர்நாடக மாநிலத்தில் மங்களூர் அருகில் உள்ள குக்கே சுப்பிரமணிய சுவாமி கோவிலாகும். மூலவரான முருகனை நாகர்கள் வழிபாடு செய்வதால் இங்கு சர்ப்ப சம்ஹார பூஜை என்னும் நாகதோஷ நிவர்த்தி பரிகார பூஜை செய்யப்படுவது விசேஷமானது. மூலவர் 5 தலை நாகத்துடன் அருள் பாலிக்கிறார். அடுத்ததாக திருக்காளத்தீஸ்வரர் கோவில் ராகு கேது பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த கோவிலுக்கும் நீங்கள் சென்று வரலாம். அடுத்து வருவது திருப்பாம்புரம் வண்டமர் பூங்குழலியம்மை சமேத சேஷபுரீஸ்வரர் ஆலயம் ஆகும். ஆதிசேஷன் வழிபட்ட தலமாக கருதப்படுவதால் ராகு கேதுவுக்கான பரிகார நிவர்த்தி பூஜை செய்யப்படுவது இங்கு விசேஷமாகும். சக்தி வாய்ந்த ஆலயமாக இதுவும் கருதப்படுகிறது. அது ராகு பகவானுக்கென்றே திருநாகேஸ்வரத்தில் ஸ்ரீ நாகநாத சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. பாலாபிஷேகத்தின் போது ராகுவின் உடல் நீல நிறமாக மாறுவது தனிச்சிறப்பாகும். ராகுவுக்கு உள்ள பரிகார ஸ்தலமாக இது பார்க்கப்படுகிறது. கேது பகவானுக்கு என்றே தனி ஆலயம் கீழப்பெரும்பள்ளத்தில் அமைந்துள்ளது. சௌந்தரிய நாயகி சமேத நாகநாத சுவாமி அருள் பாலிக்கிறார். கேது தசை நடப்பவர்கள் அவசியம் சென்று வழிபடும் ஆலயம் இது. பரிகாரத்தலமாக கேதுவுக்கு கருதப்படுகிறது.
இது தவிர கும்பகோணத்துக்கு அருகாமையில் உள்ள சூரியனார் கோவிலில் ராகு கேது சன்னதிகளில் பரிகார வழிபாடு செய்யலாம். இதுவும் விசேஷமாக நாகதோஷத்துக்கு கருதப்படுகிறது. தமிழகத்தில் உள்ளவர்கள் நாகர்கோயில் சென்று அங்குள்ள நாகராஜரை வழிபாடு செய்யலாம். இதுவும் நாகதோஷம் தீர்க்கும் தலமாக விளங்குகிறது. பள்ளிகொண்ட பெருமாளை வணங்கி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன்.